பிரபல பாலிவுட் இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர், எழுத்தாளர் அப்படின்ட்டு பல முகம் கொண்டவர் அனுராக் காஷ்யப். இவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு. இவர் பல பாலிவுட் படங்களை இயக்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி மூணில் ஆர்த்தி பஜாஜை கல்யாணம் பண்ணி கருத்து வேறுபாடு காரணமாக ஏழு வருஷங்கள் கழித்து விவாகரத்து செஞ்சார். இவங்களுக்கு பதினாறு வயசில் ஆலியா அப்படின்ற ஒரு மகள் இருக்காங்க. அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கல்கி கோச்லின் அப்படின்ற பெண்ணை திருமணம் செஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் விவாகரத்து செஞ்சார். நடிகை ஹூமா குரேஷி அனுராக் காஷ்யப்பை லவ் பண்ணுறதா தகவல் வெளியாச்சு. ஆனால் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு தெரிவித்தாங்க. இப்போ இருபத்தி மூணு வயசான சூப்ரா ரெட்டியை அனுராக் காஷ்யப் லவ் பண்ணிட்டு வர்றதாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து லிவிங் டுகெதர் முறைப்படி ஒரே வீட்டில் வசிச்சுட்டு வராங்க. நைட் நேரத்தில் ரெண்டு பேரும் சர்வசாதாரணமாக ரோட்ல சுற்றிட்டு வராங்க. அனுராக் காஷ்யப்பும் சூப்ரா ரெட்டியும் நெருக்கமாக இருக்கிற போட்டோக்கள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி இருக்கு. காதலுக்கு வயசு இல்லை அப்படின்றது உண்மைதான். அனுராக் காஷ்யப் தற்போது மகள் வயசுடைய பெண்ணை நாலாவது முறையாக காதலிச்சுட்டு வராரு. இவர் கர்ப்பமாக இருப்பதாகவும் பாலிவுட் வட்டாரத்தில் பரவலாக கிசுகிசுக்கப்படுது. இந்த செய்தியை பற்றி ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.